வணக்கம். SR7TV செய்திகள். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் தச்சூரில் பஹல்காமில் தீவிரவாத செயலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஷ்மீரில் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாதிகளால் அப்பாவி மக்கள் 26 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தீவிரவாதத்தை தூண்டும் பாகிஸ்தானை கண்டித்து சோழவரம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தச்சூர் கூட்டு சாலையில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் டில்லிபாபு தலைமையில் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ். சுந்தரம் முன்னிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக கண்டன பாதைகளை கையில் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பாஜக சார்பில் அஞ்சலி செலுத்தினர். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
பிஜேபி ஆர்ப்பாட்டம்!
பிஜேபி ஆர்ப்பாட்டம்!
மானங்கெட்ட பாகிஸ்தானை!
மானங்கெட்ட பாகிஸ்தானே!
வெட்கங்கெட்ட பாகிஸ்தானை!
வெட்கங்கெட்ட பாகிஸ்தானே!
கண்டித்து ஆர்ப்பாட்டம்!
கண்டித்து ஆர்ப்பாட்டம்!
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
எச்சாரத பிரதமர்
மோடி ஐயா அவர்களின்,
மோடி ஐயா அவர்களின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
தாங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்!
தாங்க மாட்டோம், தூங்க மாட்டோம்!
பாகிஸ்தானை தாங்க மாட்டேன்!
பாகிஸ்தானே தாங்க மாட்டேன்!
பாரதத்தை எதிர்த்து நின்றால்,
பாரதத்தை எதிர்த்து நின்றால்,
தாங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்!
தாங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்!
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை!
பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை!
வீரமா?
கொல்வது வீரமா?
கொல்வது வீரமா?
கொல்வது வீரமா?
வெட்கக்கேடு உண்டா?
தைரியம் உண்டா? திராணி உண்டா?
பாகிஸ்தானே தைரியம் உண்டா?
பாகிஸ்தானே தைரியம் உண்டா?
மோதிப்பார், மோதிப்பார்.
பாரத பிரதமரின்
துணிச்சலை பார்த்தாயா?
துணிச்சலை பார்த்தாயா? ஆட்சியடா!
மோத நினைக்காதே!
மோத நினைக்காதே!
வெட்கங்கெட்ட பாகிஸ்தானே!
வெட்கம் கெட்ட பாகிஸ்தானே!
மானங்கெட்ட பாகிஸ்தானே!
மானம் கெட்ட பாகிஸ்தானே!
கோழைகளே பாகிஸ்தானே!
கோழைகளே பாகிஸ்தானே!
கோழைகள் இருந்த ராணுவமடா!
கோழைகள் இருக்கும் ராணுவமடா!
கோழைகள் இருந்த ராணுவமடா!
கோழைகள் நிறைந்த ராணுவமடா!
பாகிஸ்தானின் ராணுவமடா!
பாகிஸ்தானின் ராணுவமடா!
வெட்கக்கேடு.